Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். மக்களுக்கு சட்ட விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. உடனுக்குடன் வந்து சட்டம் தெரிந்து கொள்வதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா வியூவர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள் சோசியல் மீடியாவில், குரூப்ஸில். அதன் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட். சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறது கிரிமினல் கேஸில் ஃபைல் பண்ணுவாங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம். அது சம்மந்தமான விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வந்து ஒரு சட்டத்தை வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் வந்து கண்டிப்பாக முழு வீடியோவையும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால் ஃபுல் வீடியோவை பாருங்கள். அந்த இன்றைக்கி குற்றப்பத்திரிகையை பற்றி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு குற்றப்பத்திரிகை என்பது பார்த்திங்கன்னா ஒரு கைது செய்யப்பட்ட அல்லது கைது செய்யப்படாத வழக்கில் வந்து விசாரணை முடிந்த பிறகு விசாரணை அதிகாரி அல்லது காவல்துறை அதிகாரியால் தாக்கல் செய்யப்படும் இறுதி அறிக்கை தான் வந்து குற்றப்பத்திரிகைன்னு சொல்லுவாங்க. அந்த குற்றப்பத்திரிகையை வந்து நீதிமன்றத்தில் வந்து காவல் அதிகாரி, அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. இது காவல் அறிக்கை அல்லது இறுதி அறிக்கை என்று வந்து அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இது வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கான புலனாய்வு நடைமுறையில் தொடக்கத்திலிருந்து விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை தயாரிக்கப்படும் வரை அனைத்து கடுமையான பதிவுகளையும் கொண்டிருக்கும். என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க அந்த க்ரைமை பற்றி அப்படிங்கிறது வந்து எல்லாமே வந்து டீட்டெயில்ஸு வந்து குற்றப்பத்திரிகையில் வந்து இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடங்குவதற்கு முன்பு காவல்துறையினரால் குற்றப்பத்திரிகை வந்து தயாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குற்றப்பத்திரிகை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டவுடன் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிரான வழக்கு நடவடிக்கைகள் தொடங்கப்படும் நீதிமன்றத்தில். அதாவது விசாரணை வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். குற்றப்பத்திரிகை வந்து ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் காவல்துறையினரால் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த பின்பு அது பார்த்தீங்கன்னா விசாரணை அதிகாரியின் இந்த அறிக்கை வந்து மாநில அரசால் பரிந்துரைக்கப்பட்ட படிவத்தில் வந்து இருக்க வேண்டும். அந்த மாநில அரசினுடைய எம்பளம் இருக்கிற ஷீட்டில் தான் வந்து விசாரணை அறிக்கையை வந்து தாக்கல் பண்ண வேண்டும். குற்றப்பத்திரிகையின் உள்ளடக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகையில் பின்வரும் தகவல்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கம்ப்ளைனண்ட் யார், அக்யூஸ்ட் யார் அப்படிங்கிற தகவல், தகவலின் தன்மை என்ன, என்ன கிரைம் நடந்தது அப்படிங்கிறது வந்து சொல்லணும். நிகழ்வுகள், அக்கரன்ஸ், நிகழ்வுகளை நன்கு அறிந்தவர்களாக தோன்றும் நபர்களின் பெயர்கள், அதாவது விட்னஸ், அவங்களையும் வந்து குறிப்பிடணும் சார்ஜ் ஷீட்டில் ஃபுல்லாக. செய்யப்பட்டதாக தோன்றும் குற்றம் மற்றும் அது யாரால் செய்யப்பட்டது என்பது பற்றிய சம்பந்தமான விசாரணையில் தெரியக்கூடிய அனைத்தும் வந்து சார்ஜ் ஷீட்டில் வந்து அறிவிக்கப்பட வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவரின் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் வந்து அவர்கள் இல்லை அவர்கள், அதாவது ஒருவராக இருக்கலாம் அல்லது நிறைய பேராக இருக்கலாம். இவர்கள் வந்து பிணையாளர்களுடன் அல்லது இல்லாமல் விடுவிக்கப்பட்டது மற்றும் அவர் காவலில் அனுப்பப்பட்டுள்ளாரா என்பது பற்றிய தகவலும் வந்து சார்ஜ் ஷீட்டில் வந்து குறிப்பிடப்பட வேண்டும். குற்றப்பத்திரிகையின் நன்மைகள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் பிற சாட்சிகளின் வாக்குமூலங்கள் வந்து உள்ளடங்கி இருக்கும். இது வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு, கேஸ் ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சார்ஜ் ஷீட் தான் வந்து ஒரு கிரிமினல் வழக்கை லீட் பண்ணி கொண்டு போகும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். குற்றவியல் விசாரணையில் தொடக்கத்தை வந்து குறித்து சார்ஜ் ஷீட் வந்து எழுதப்படும். குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வந்து எதிராக பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் தொடர வேண்டிய குற்றச்சாட்டுகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த சார்ஜ் ஷீட்டில். குற்றங்கள் தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டுள்ளதால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வந்து ஜாமீன் பெறுவதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதாவது நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட்டை வச்சு ஜாமீனே இது வரைக்கும் கொடுக்காத இருந்தாங்கன்னா அந்த குற்றப்பத்திரிகையை வச்சு சார்ஜ் ஷீட்டில் பேஸ் பண்ணி அதை வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆர்கியூமெண்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணி அது நீதி இருந்தது, ஜாமீன் கொடுக்கப்பட வேண்டிய இருந்தது அப்படின்னா கொடுக்க வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் தெரிவிச்சுக்கிறோம். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் வந்து என்ன, ஐஓ ஆஃபீஸருக்கு, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு, அதாவது காவல்துறையினருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து கீழமை நீதிமன்றங்களால் வந்து விசாரிக்கப்படக்கூடிய வழக்குகளில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்பட்ட நாளிலிருந்து 60 நாளுக்குள் வந்து வந்து தாக்கல் பண்ண வேண்டும் ஐஓ ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி. அமர்வு நீதிமன்றத்தால் விசாரிக்கக்கூடிய வழக்குகளில் வந்து 90 நாட்களுக்குள் வந்து இது வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும். எதுன்னு பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகை வந்து நீதிமன்றத்தில். மற்றும் பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பிடப்பட்ட நேரங்கள் குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யப்படாவிட்டால் பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஜாமீன் பெற உரிமை வந்து உண்டு அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது கட்டாயமா நீ வழக்கில் அப்படிங்கும்போது, குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யக்கூடிய குற்றம் அப்படிங்கும்போது, கைது செய்யப்படக்கூடிய குற்றம் செய்ததாக கூறப்பட்டால் எஃப்ஐஆர் பதிவு செய்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா தாங்களாகவே அல்லது நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரிலோ குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்வது காவல்துறை அதிகாரிகளால் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் விசாரணைக்கு உத்தரவிடாவிட்டால் அடையாளம் காண முடியாத குற்றம் நடந்திருந்தால் இது வந்து கட்டாயம் இல்லை அப்படிங்கிறதும் கட்டாயம் வந்து கிடையாது. என்ன குற்றத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடியாது. குற்றத்தை கண்டுபிடித்தார்கள், குற்றவாளிகளை தெரியும், அவங்க விட்னஸ் தெரியும் அப்படின்னா அது இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சார்ஜ் ஷீட் வந்து நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. அறியக்கூடிய குற்றம் என்றால் என்ன அப்படிங்கிற போது, ஒரு குற்றவியல் குற்றம் அல்லது வழக்கு என்பது ஒரு காவல் நிலையத்தில் பொறுப்பாளர் ஒரு நீதிபதியின் உத்தரவு இல்லாமல் விசாரித்து வாரண்ட் இல்லாமல் கைது செய்யக்கூடிய ஒரு குற்றமாகும். இது போன்ற குற்றங்களில் புகார் அல்லது நம்பகமான தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுப்பது, குற்றம் நடந்த இடத்திற்கு செல்வது, உண்மைகளை விசாரிப்பது, குற்றவாளியை கைது செய்வது மற்றும் இந்த விஷயத்தில் அதிகார வரம்பை கொண்ட நீதிமன்றத்தின் அவரை கைது செய்வது காவல்துறையின் நேரடி பொறுப்பாகும். தகுதி வாய்ந்த நீதிபதியின் உத்தரவு இல்லாமல் காவல்துறையினரால் விசாரிக்க முடியாதவை அடையாளம் காண முடியாத குற்றங்கள் என வரையறுக்கப்படுகிறது. ஒரு வழக்கை வந்து நடத்தணும், ஃபர்தராக வந்து நீதிமன்றத்தில் நடத்தி அந்த குற்றம் செய்திருக்கிறாரா குற்றம் செய்யவில்லையா என்று தெரிய வேண்டும் அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து சார்ஜ் ஷீட், அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வார். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பின்பு வழக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். வழக்கு நடக்க ஆரம்பித்த பின்பு தான் வந்து எல்லா ப்ரொசீடிங்ஸும் நடக்கும். சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கிரிமினல் கேசஸில். சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டா வந்து ஒரு தடவை ஃபைல் பண்ணிட்டா அதோட முடிஞ்சிருமா, அதுக்கப்புறம் வந்து சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு கேள்வி இருக்குது. அப்படிங்கும் பொழுது சார்ஜ் ஷீட்டு வந்து செகண்ட் டைமும் சார்ஜ் ஷீட் வந்து காவல்துறையினால் வந்து விசாரணை செய்து தாக்கல் பட வேண்டும் என்று நீதிபதி வந்து நினைத்தாரோ இல்லது வந்து கம்ப்ளைனன்ட் நினைத்து அதை வந்து நீதிபதி மூலமாக நீதிபதி எடுத்து சொன்னு அவர் வந்து சஃபிஷியன்ட் ரீசன் இருந்தால் கண்டிப்பாக வந்து சார்ஜ் ஷீட்டை வந்து செகண்ட் சார்ஜ் ஷீட் அதோட அடிஷ்னல் சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணுவதற்கு வந்து அனுமதியை பெற்று நீதிமன்றம் மூலமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி காவல்துறையினர் செகண்ட் சார்ஜ் ஷீட், அதாவது அடிஷ்னல் சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா வந்து சார்ஜ் ஷீட் வந்து சில சமயங்களில் வந்து உண்மைத்தன்மையை அறியாமல் வந்து பாதி அறிந்தும் பாதி அறியாமலும் காவல்துறையினர் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணிவிடுவார்கள். அதற்கு பின்பு அதை வந்து வழக்கறிஞர்கள் பார்த்து அதை அனலைஸ் பண்ணி இன்னும் வந்து இன்வெஸ்டிகேஷன் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து திருப்பி இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி திருப்பி அடிஷ்னல் சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ண வந்து முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் தெரிவித்துக் கொள்கிறோம். குற்றப்பத்திரிகை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக நம்ம சொன்னோம். ரொம்ப முக்கியமான இது கிரிமினல் கேஸில். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு, சட்டம் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு. நன்றி, வணக்கம்.